ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம Bigg Boss season seven Tamil பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அர்ச்சனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ வந்து ஒன்றும் இல்லை, ஒரு நாலு கொடுத்துட்டாங்க. ஸோ அதில் நான் ரெண்டு பார்த்துருக்கேன். ஸோ அதை வச்சு நம்ம என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் வீடியோவுக்கு மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு புதுசாக வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அர்ச்சனாவோடைய இன்டர்வியூ வந்து எப்போ வரும்? ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணி இவங்க வந்து ஓட்டிங் அவ்வளோ தூரம் வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறதை தாண்டி மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு வாழ்த்துக்கள் இல்லை வந்து ஒரு மக்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு thanks இந்த மாதிரி வந்து எதுவுமே சொல்லாமல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு போனவங்க. ஸோ ஒரு ஆறு நாள் அவங்களுடைய ஃபேமிலி கூட வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இப்போ வந்துட்டு ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நான் வந்து இனிமேல் மக்களுக்கு தான் வந்து சேவை செய்ய போகிறேன், மக்களுக்கு வந்து என்டர்டெயின் பண்ண போகிறேன், மக்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் வந்து பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து வெறும் போஸ்ட்டில் ட்விட்டர்லலாம் போடுறது ஆள் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக வந்து மக்கள்கிட்டே பேசணுன்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி காலைல வந்து சொன்னாங்க. ஸோ அதனுடைய லீடு கண்டிப்பாக வந்து காலையில் ஒரு போஸ்ட்டில் மாயா வெளுத்து வாங்கியிருந்தாங்க. வெளியே வந்து இன்டர்வியூவில் வேறு லெவலில் பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சரி பிக் பாஸ் ஷோ முடிஞ்சு போச்சு, எல்லாரும் வந்து சமாதானமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து கரெக்டாக மாயாவுக்கு வந்து ஒரு ஸ்னாப் அடிக்கிற மாதிரி வந்து அடிச்சுட்டு தூக்கி சாப்பிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ லிட்ரலாக மாயாவை வெளுத்து வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் அர்ச்சனா கிட்ட அந்த ஃபோர்ஸ் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருந்தது. பிஹைண்ட் வுட்ஸோட இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வச்சு செஞ்சுருக்காங்க. பட் அடுத்து வர இன்டர்வியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க டிக்னிஃபைடாக வந்து இருந்துட்டாங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம பேசியாச்சு, நிறைய விஷயங்கள் வந்து நடந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம இன்னொருவரை பற்றி காயப்படுத்தி பேச வேண்டாம், பேரை கூட சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புள்ளிங்கிற வார்த்தையே தெய்வ குத்தமாயிரும், ப்ளீஸ் don't use it அப்படின்ற மாதிரி அதையும் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ மொதல் அவங்க பேசுனது வந்து பார்த்திங்கன்னா பிஆர் பற்றின ஒரு விஷயம். ஸோ பிஆர் வந்து நான் வந்து எதுவும் செட் பண்ணல, ஒரு ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அப்படின்னு கொடுத்தா கூட எவ்வளோ கா ஓட்டு கொடுக்க முடியும், நான் வந்து அவ்வளோ காசு வச்சுருந்தா நான் ஏன் வந்து இங்கே பிக் பாஸ்க்கு வரேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. ஆக்சுவலாக நான் வந்து பிஆர் மேனேஜர் தான் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த பிஆர் அப்படிங்கிறது பப்ளிக்கோடைய ரெஸ்பான்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம், அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் பிஆருடைய உண்மை வேல்யூ என்ன அப்படிங்கிறத அந்த இன்டர்வியூவர்ஸ் யாருமே வந்து அவங்கக்கிட்ட பண்ணல.
ஏன்னா அவங்களுடைய புரிதல் வந்து ரொம்ப தப்பாக இருந்தது. ஒரு ஓட்டுக்கு ஒரு ரூபா அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. பிஆருடைய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது தான் அவங்களுடைய முதல் கட்ட வேலை. ஸோ இப்போது அர்ச்சனா வந்து உள்ளே ஒரு சண்டை போடுறாங்க, மாயா வந்து உள்ளே வந்து ஒரு சண்டை போடுறாங்கன்னு வைங்க. மாயா வந்து பிஆர் வச்சுருக்காங்கன்னு வைங்க. மாயாவுடைய வெளியே இருக்கிற ஆதரவாளர்கள் அந்த சப்போர்ட் அந்த சிஸ்டம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த பிஆர் ஏஜென்சி, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாயாவுடைய புகழ் வந்து பாட ஆரம்பிப்பாங்க. இப்போ ஒரு சண்டை வருது உள்ளே அப்படின்னா அர்ச்சனா கூட அர்ச்சனாவை கேவலப்படுத்தி மாயாவை ப்ரைஸ் பண்ணி பத்து ட்வீட்டு பத்து இது போட்டுகிட்டே இருப்பான், ட்ரெண்ட் பண்ணிகிட்டே இருப்பான். இதை திடீர்னு வந்து ஒரு மக்கள் பார்க்குறான் அப்படின்னா மக்கள் பார்த்துட்டு நிஜமாவே மாஸ் போலையே, மாஸ் காட்டியிருக்கா போல, வெறித்தனம் பண்ணியிருக்கா போல, ஐயோ வேற லெவல் அம்மம்மா அப்படின்ற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஓட்டை போடுறது தான். இதுதான் அவங்க பண்ண முடியும். எந்த பிஆரும் போய் நேராக போய் ஓட்டு போட முடியாது. பிஆர் அப்படின்ற ஒரு கருவி அது மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். எப்படி வந்து ரஜினி சார் படத்துக்கு ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்திருக்காங்க, கமல் சார் படத்துக்கு இவ்வளோ வந்திருக்காங்க, விஜய் சார் கட்டி போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வருதுன்னா அதற்கு காரணம் ப்ரொமோஷன்ஸ். அவங்க வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் அதுவாக வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ளூம் ஆகி அவங்கள வந்து மக்கள் மத்தியில் ஒரு ஸ்டாராக வந்து ரீச் ஆயிரும். ஸோ அது வந்து ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பீஸ் ஆஃப் கேக் மாதிரிங்க. ரியாஸ் சொல்லியிருந்தார்ல பிஆர் மேனேஜர் அர்ச்சனா வச்சுருக்கவங்க. ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் cup of cake, piece of cake அப்படிங்கிற மாதிரி, கப் ஆஃப் கேக் கூட இல்லை, piece of cake, cup of tea தான் சொல்லணும், பீஸ் ஆஃப் கேக்னு சொல்லிக்கலாம். ம் ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களாம் ஊறி போனவங்க. ரஜினி சார் வெளியே போனார்னா ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து அள்ளி தெளிக்கும், அதெல்லாம் ஈஸியாக அவங்களால பண்ண முடியும். ஸோ அதுதான் அவங்க பண்ணாங்களே தவிர ஓட்டு எவனும் வந்து போடல. உட்காந்து அர்ச்சனாவுக்கு வந்து ஓட்டு போடுங்க, பெய்டு பாட்டு வச்சு போடுங்க அப்படின்ற மாதிரி அது பண்ணது இன்னொரு கும்பல், அது காமெடி மாயா கும்பல். சரிங்களா? கடைசி நேரத்தில் ஏசியை மாட்டு, ஃபேனை மாட்டு, மிக்சியை போட்டுறாத, கரண்ட் பில் எதிராயிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னது. சரியா? அந்த இடத்துல அந்த இன்டர்வியூ ஆங்கர் இருக்காருங்களே, அது ஒன்று கேட்கவும் தெரில ஒன்றும் தெரில, சும்மா உட்காந்துக்கிட்டு என்ன கேட்டாலும் மண்டையாட்டிக்கிட்டு அப்படின்னு போயிடுச்சு. சரியா? ஆக்சுவலாக அது வந்து நீங்கள் அந்த லாஜிக்கே தப்பு. ஒரு ரூபாய்க்கு ஓட்டு போடுறது அந்த மாதிரிலாம் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அது வந்து இதாக தெரியல. ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி நீங்கள் சம்பாதிக்கணும், இது ப்ரைஸ் மணியே ஐம்பது லட்சம் தானே, அப்புறம் எப்படி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தது. சரியா? அது ஒன்று கிளாரிட்டி அர்ச்சனாக்கு இன்னும் தெளிவாக கொடுத்துருக்கலாம் பெட்டரா அப்படிங்கிறது. ஏன்னா பிஆர் ஏஜென்சியுடைய வேலையே அதுதான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களை பற்றி பாசிட்டிவ் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க, உங்களை ப நெகட்டிவாக உங்களை எவனா உள்ள அடிக்கிறான் அப்படின்னா அவனுடைய நெகட்டிவாக தோல் உரிப்பாங்க வெளியே உட்காந்து. இதுதான் அவங்க பண்ணுற ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். சரியா? அதை அவங்க செட் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. அதன் மூலமாக மக்கள் இன்ஃப்ளூயன்ஸும் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. சரியா? அதுக்காக மக்கள் வந்து ஓட்டு போடலன்னு நான் சொல்ல வரல. Archana is a people's winner.
பட் அந்த ஒரு ஃபோர்ஸ் வந்து வேண்டாம், இனிமேல் போகிற கண்டஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் இதாக போங்க அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லிக்கிறேன். அடுத்து பிரதீப்புக்கு ஆதரவாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் மாறாமல் இருந்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட வச்சுது. அது மட்டும் இல்லாமல் மாயாவை தோல் உரிச்சிட்டாங்கங்க. மாயா வந்து ஒரு ஸ்ட்ராங் பிளேயரை உடைக்க முடியல. ஸோ அண்ணன் அப்படின்ற மாதிரி ஒரு வெப்பை கிரியேட் பண்ணி அழகாக அவனை தூக்கி போட்டு வெளியே தூக்கி போட்டாங்க. ஸோ உமன் கார்டை பர்பஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு இதுவும் தெரியாமல் கெட்ட வார்த்தை பேசுகிறான், வேற ஏதாவது பண்ணுறான்னு சொல்லிட்டு பிரதீப் அனுப்பிச்சிருக்கலாம். அதெல்லாம் அனுப்பாமல் இந்த மாதிரி கேவல கெட்டத்தனம் பண்ணிட்டாங்க, எத்திக்காக விளையாடுற கேமை அப்படின்ற மாதிரி வேற லெவலில் மாயாவுக்கு ஒரு அடி. அதே மாதிரி விசித்ரா அவர்களை வந்து இரண்டாவது அம்மா எனக்கு எங்கள் அப்பா சொல்லி விஷ விஷயம்தான், அவங்க செஞ்ச நல்லதை யோசிச்சு பாரு. விசித்ரா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்க ஃபோன் பண்ணால் நான் பேசுவேன். தினேஷ் ப்ரோ அவ்வளோ தூரம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணி கூட்டு போயிருக்கார் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு கிரெடிட்டு. அப்புறம் பத்தொம்போது கோடி ஓட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஒரு உருட்டு உருட்டுவாங்க எப்பயுமே. இப்போ ஆரி அப்படின்றவர் ஒரு ட்ரெண்ட் செட்டர், கமல் சார் சொல்லிட்டார் பதினாறு கோடி ஓட்டு வந்துருச்சுன்ட்டு, சரியா? அதுக்கடுத்து வந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆரியை முந்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் வின் பண்ணுறவங்க அப்படிங்கிறது கட்டமைப்பு. ராஜு அப்படின்னு சொன்னாங்க, அசீம் மதியம் வந்து சொல்லிட்டு இருந்தாப்புல நான் அவ்வளோ ஓட்டு வாங்கிட்டேன் அப்படின்ட்டு. ஆனால் எவன் சொன்னான்னு கேட்டால் தெரியாது. அது கமல் சார் வந்து ரெண்டாவது சீசன்லேயும் சரி நாலாவது சீசன்லேயும் சரி மட்டும்தான் ஓட்டை வந்து பப்ளிக்காக சொன்னது, வேறு எந்த சீசன்லையும் சொல்லலை. இவங்க பத்தொம்போது கோடிங்கிறது வந்து ஒரு உருட்டு தான், இது வந்து நீங்கள் நம்பாதீங்க. ஆக்சுவலாக அர்ச்சனா வந்து பி நல்ல ஒரு மார்ஜின் தான் வின் பண்ணியிருக்காங்க. பட் பத்தொம்போது கோடி ஓட்டு சுத்தமாக கிடையாது, ஒரு கோடி பு அப்படின்ற மாதிரி போயிருங்க. ஏன்னா ஆரி மாதிரி ஒரு ஃபைனஸ்ட் பிளேயர் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மிஸ்டு கால், பத்து ஓட்டு, ஒரு ஓட்டு கிடையாது, பத்து ஓட்டு ஒரு ஆளுக்கு. அப்படி இருந்த டைம்லேயே அவ்வளோதான் வந்துச்சு, ஓகேங்களா? இன்னொன்று அவங்க சைடில் டிஆர்பி அந்த டைம் பயங்கர அதிகம், இப்போ இருக்க கம்பேர் பண்ணுற டிஆர்பியோட அப்போல்லாம் பயங்கர அதிகம். ஸோ அப்போயே மக்கள் வந்து அவ்வளோ ரசித்த, நீங்கள் போய் பாருங்கள் ஆரி சைடில் வந்த ப்ரொமோஸோடைய வியூஸு, எபிசோடோடைய வியூஸ்லாம் பாருங்கள், இப்போ இருக்கிற ப்ரொமோ வியூஸ் எல்லாம் பாருங்கள், அதை வச்சு நீங்கள் கம்பேரிட்டிவ்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம், புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த ஒரு கிளாரிட்டி நான் கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ அதை வந்து பண்ணாங்க. அப்புறம் பிரதீப்புக்கு அந்த ஸ்டாண்ட் பண்ணது நான் வந்து கண்டிப்பாக அதை பண்ணுறேன். அப்புறம் மாயா வந்து இனிமேல் புள்ளி அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, ப்ளீஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களுக்கும் வெளியே லைஃப் இருக்குது. Maya is a very talented person. So அவங்க வந்து விட்டுருங்க. அதே மாதிரி அவங்க பேர் வந்து நம்ம எதுக்கு எடுக்கணும், எல்லாம் அவங்க கேம் ஆடிட்டாங்க, அது முடிஞ்சு போச்சு. அவங்க எனக்கு வந்து நான் அவங்களுக்கு ஜென்யூனாக தான் பழகினேன் மாயா கிட்ட, பட் அவங்க வந்து என்கிட்ட பழகலை அப்படிங்கிறது எனக்கு வெளியே வந்து எங்கள் அப்பா சொன்னாங்க. ஸோ அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பட் it's okay, நான் அவங்களுடைய விஷயங்கள் அப்படிங்கிறத நான் விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஐஷு நிக்சன் மேட்ரு, அதுவும் வந்து நான் வந்து பேசுனது தன் தவறை உணர்ந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரே ஒரு சப்போர்ட் வந்து உள்ளே இருக்கிறது கமல் சார் மட்டும்தான், மற்றபடி எனக்கு தெரியவே தெரியாது எப்படி அந்த கேம் போகுது நகருது அப்படின்றது. நான் நிறைய வட்டம் வந்து பிரேக் டவுன் ஆயிருக்கேன். பட் அப்படி இருந்து வீட்டில் வந்து சொல்லிட்டு போனதை வச்சு தான் நான் வந்து ஹோல்டு பண்ணி இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேசியிருந்தாங்க. மற்றபடி ஏதாவது சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னு கேட்டிங்களா, அவ்வளோதான். ஆனால் நான் என்னோட எஃபர்ட்டில் தான் வின் பண்ணியிருக்கேன். பிஆரோடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலும் அர்ச்சனா அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லாத ஒரு நபர். அவங்களுடைய டேலண்ட், அவங்களுடைய அந்த ஒரு ஃபைட்டு, அந்த புள்ளிகாங்கு எதிராக அந்த நின்ன ஒரு தருணம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ப்ளஸ் இருந்தது தான். இந்த மக்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாலும் ஓகேப்பா அந்த பொண்ணு நல்லாதான்ப்பா அப்படின்னு ஒரு மனசு வரணும்ல. சும்மாலாம் ஓட்டு போட முடியாதுங்க. இப்போ நான் வச்சுருக்கேன் பிஆர் சரவண விக்ரமுக்கு பெஸ்ட்டு போகிறேன். ஓ சரவண விக்ரம் இப்படி பண்ணுறார், டைட்டில் சொல்லிட்டார் அப்படி இப்படின்னு போட்டு மாஸ் பண்ணுறேன். போட்டு மக்கள் போட்டுருவானா? ஏதாவது பண்ணானோ அது மக்களுக்கு பிடிக்கணும், அது ரசிக்கணும், அதையும் ப்ரொமோஷன் பண்ணணும், அப்போ தான் ஓட்டு விழும். நான் ஓப்பனாக சொல்லணும்னா இது அர்ச்சனா பார்த்தாலும் சரி பார்க்கலாம் சரி, அர்ச்சனா பிஆர் ஏஜென்சி அவங்க சினிமாக்காக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அது பிக் பாஸுக்கும் அவங்க வேலை பார்க்கணும். ஏன்னா வருஷம் ஃபுல்லாக அவங்க வந்து அர்ச்சனா எங்கே இருக்காங்களோ அவங்களுக்கான ப்ரொமோஷன்ஸ் கொடுத்தாகணும் அப்படிங்கிறது தான் அந்த ஏஜென்சியுடைய வேலையே. அதை அவங்க பண்ணிட்டாங்க, ஓகேவா? பட் அவங்க அப்படி இல்லைன்னா கூட அர்ச்சனா பெரிதளவு இந்த சீசனை வந்து வின் பண்ணியிருப்பாங்க. Because she has talent, she is good compare to all other contestants. அவ்வளோதான், சிம்பிள். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.